வணக்கம் பிள்ளைகளே, இன்னொரு அழகான நன்னெறி கதையை சொல்லப் போகின்றேன். இதன் பெயர் சிங்கமும் எலியும். ஒரு நாள் காட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது சிங்கம். அருகில் ஓடிய ஒரு சிறிய எலியை பிடித்தது. உம், இப்போது நான் உன்னை சாப்பிடப் போகின்றேன் என்று சிங்கம் கர்ச்சித்தது. அதற்கு எலி கண்ணீர் வடித்து சொன்னது, ஐயா சிங்கமே, என்னை விடுங்கள், ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவுவேன். சிங்கம் சிரித்தது. இவ்வளவு சிறிய எலி என்ன உதவி செய்யப் போகும் என்று கேலி செய்தாலும் அது எலியை விடுவித்து விட்டது. சில நாட்கள் கழித்து சிங்கம் வேட்டைக்காரன் போட்ட வலையில் சிக்கிக் கொண்டது. அது பெருமூச்சு விட்டு கர்ச்சித்தது. அப்போது அந்த எலி அங்கே வந்தது. சிங்கம் மாமா, சிங்கம் மாமா, கவலைப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றுகின்றேன் என்று கூறியது. அது தன் கூர்மையான பற்களால் வலையை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. அப்போது சிங்கம் நன்றியுடன் சொன்னது, சிறியவராக இருந்தாலும் உன் உதவி பெரிதாக இருந்தது. நன்றி எலியாரே. அன்பான பிள்ளைகளே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, சிறியவராக இருந்தாலும் அவர்களை தாழ்வு பார்க்க கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் உதவி செய்யும் நேரம் வரும். இதுதான் சிங்கமும் எலியும் என்ற அழகான கதை. அடுத்த முறை இன்னொரு நன்னெறி கதையுடன் சந்திப்போம். அன்டில் then, நான் உங்கள் சிவரூபன்.